இறைவன்புரத்தில் இருந்து சாந்தியும் சமாதானம் உண்டாகட்டும் ஒரு திரைப்படத்தின் வெற்றி விழா மற்றும் நன்றி அறிவிப்பு விழா மேடை என்னுடைய திரைப்பயணத்தில் கிட்டத்தட்ட இருபது வருடங்களுக்கு மேலே ஆகிடுச்சு மௌன முயற்சி செய்தை தொடங்கி இந்த நிமிடம் வரைக்கும் எந்த திரைப்படத்திற்கும் என்னுடைய திரைப்படங்களுக்கு விழா நடந்ததும் இல்லை நன்றியறிவுக்கும் நடந்ததும் கிடையாது அப்படி ஒரு சம்பவமே நடக்கலை அப்படி ஒரு வாய்ப்பும் எனக்கு கிடைக்கல மாபெரும் வெற்றி படங்களாக இருக்கும் பொழுதும் வீட்டுக்குள்ளே தான் முறையும் கிடந்திருக்கேன் அது பருத்தி வீரனுடைய வெற்றியாக இருக்கும்போதும் சரி வணிக ரீதியாக தோல்வியை தந்தாலும் அப்போ வீட்டுக்குள்ளே தான் இருந்திருக்கேன் வெளியே வர்றதில்லை நான் என்னுடைய திரைப்படங்களை வந்து பொதுவாக வந்து திரைக்கு கொண்டு வருவதற்கு வரைக்கும் தான் நான் அதை பார்த்துட்டே இருப்பேன் அதுக்கப்புறம் அதை பார்க்குற பழக்கமில் அது தேட்டரில் என்னவாக இருக்கோ அது ஷோவில் கூட போய் நிற்கிறதில்லை அந்த பழக்கம் என்னன்னு செய்யலாம் எனக்கு அதுக்கு காரணம் என்னென்னா நிறைய பல்வேறு விஷயங்கள் இருக்குது இந்த நல்ல நேரத்தில் அதை பற்றி பேச வேணாம்னு நினைக்கிறேன் நான் ஆனால் இந்த திரைப்படத்திற்கு முதல் முறையாக நான் மாறி கூட ரெண்டு மூணு இடத்துக்கு வெளியில் போக வேண்டிய சூழல் ஏற்பட்டது அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா முதல்ல இங்கே நீங்கள் பிரசுவ இங்கே பார்க்கும்போது போது கூப்பிட்டாரு இந்த சேரணா வர்றது சார் நான் இடம் வர்றத ஐடியால இல்லை போ பொதுவாக மாட்டேன் நான் அப்படின்னேன் அப்புறம் நாள் திருநெல்வேலி தூத்துக்குடி இங்கெல்லாம் போயிருந்தாங்க அப்போ போயிருக்கும் பொழுது அப்பவும் நான் போகலை அப்போ டீம் மட்டும்தான் போயிருந்தாங்க அந்த டீம் போயிருக்கும்போது மாறி பார்த்து தொடர்ச்சியாக சில கேள்விகள் வந்துக்கிட்டே இருந்தது அதை நான் செய்தி நல்லா பார்த்துட்ருக்கேன் அது முடிஞ்சு மராஜன் மதுரைக்கு வந்துட்டு மதுரையில் நான் இருந்தேன் என்னை கூப்பிட்டு தேட்டருக்கு போனாங்க சென்னை நம்ம ஊருக்கு வந்திருக்காங்களே தேட்டருக்கு போனேன் அப்போ மாதிரி கூப்பிட்டாரு சாப்பா நீங்கள் நாளைக்கு சேலம் மற்ற ஊர்களுக்கு போகிறோம் நீங்கள் வாங்க நான் வர்றேன்னு சொல்லி ஒத்துக்கிட்டேன் அதுக்கு காரணம் என்னென்னா இந்த திருநெல்வேலி தூத்துக்குடி அந்த இடத்துல பத்திரிகையாளர் சந்திப்பில் பத்திரிகையாளர்கள் மாறி என்கின்ற இயக்குநருக்கு கொடுத்த ஒரு நெருக்கடி தான் எனக்கு நான் அவரோடு போகணும்னு தோணுச்சு சரி நம்ம போய் பக்கத்தில் உட்காருவோம் என்ன வகையான தாக்குதல்கள் வருது அதை நம்ம சமாளிப்போம் அப்படின்னு தான் போனேன் நான் ஆனால் நான் வந்த இடத்துல அது நடக்கலை நடந்திருந்தால் நிச்சயமாக நான் அந்த இடத்துல மாறி பாதுகாத்துருப்பேன் அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது எனக்கு என்னென்னா அந்த பத்திரிகையாளர்கள் ஒரு கேள்வியை திரும்ப திரும்ப மாறிக்கிட்ட கேட்குறாங்க நீங்கள் ஏன் இந்த மாதிரி படம் எடுக்கிறீங்க ஏன் இந்த மாதிரி படம் எடுக்கிறீங்க நீங்கள் சமூகத்துக்குள்ளே ஒரு பிரச்சனையை ஒன்று பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்றாங்க இது எவ்வளவு அபத்தமான ஒரு கேள்வியாக இருந்ததுன்னு நான் பார்த்தேன் கண்ணுக்கு தெரியாத சாமி இல்லாத பேய் இது ரெண்டை பற்றி இங்கே நிறைய சினிமா வந்து வெற்றி அடைச்சிக்கிட்டே இருக்குது சாமி யாரும் பார்த்ததும் கிடையாது அதை பற்றி படம் எடுத்தால் கொண்டாடுறாங்க பேய் அது இல்லவே இல்லை ஏன்னா பேயை விட மனுஷன் ரொம்ப மோசம்னு நான் நினைக்கிறது பேய் எந்த பேய்னாலும் எந்த தொந்தரவும் கிடையாது ஏன்னா பேய் பார்த்தீங்கனால அதுவே ரொம்ப பயந்தது தான் ஏன்னா அது பகலில் வரவே வராது நீங்கள் எந்த திரைப்படுத்தி பகலில் போகல அது இரவில் மட்டும்தான் வரும் அதுவே ரொம்ப பயந்தது அது பகலில் போன ஆள்கள் நிறையா இருப்பாங்கன்னு இவனுக்கு பயந்துட்டு ஓடிடும் இது ரெண்டை பற்றியும் படம் எடுக்கலாம் ஆனால் கண்ணுக்கு தெரிஞ்சிருக்கக்கூடிய சாதி அது ஏற்படுத்துகிற தீமைகள் அதனால் ஏற்பட்ட வழிகள் கொடுமைகளை ஒருத்தர் படம் எடுக்கக்கூடாதுன்ற கேள்வியை முன்வைக்கும் போது தான் எனக்கு ரொம்ப அபத்தமாக இருக்கு அவர் ஒரு படம் எடுக்கிறார் அவர் ஒரு கருத்தை சொல்கிறார் அந்த கருத்துக்கு உங்கள் கிட்டே இருந்தால் நீங்களும் சொல்லுங்கள் எடுக்கக்கூடாது ஏன் எடுக்கிறீங்கன்ற கேள்வி ரொம்ப ஆபத்தானதாக நான் பார்க்குறேங்க இப்போது மாரியுடைய படங்கள் ரஞ்சித்துடைய படங்களை வந்து பொதுவெளியில் அரசியல் சார்ந்தவங்க கருத்து தெரிவிக்கிறாங்க அதுக்கு ஒரு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க அப்படின்னா அதில் ஒரு நியாயம் இருக்கிறதா பார்க்குறேங்க ஒன்று ரொம்ப நாளாக அடிச்சிட்டோம் அப்படியே அடிவாயிட்டே இருக்க வேண்டிய திடீர்னு என்ன உங்களுக்கு எங்கே இருந்துதான் வருது தைரியம் அப்படின்ற கேள்வியாக இருக்கலாம் இல்லை நடந்தது நடந்து போச்சு அதெல்லாம் ஏன் வெளியில் சொல்கிறேன் நாங்கள்லாம் பெரிய மனுஷனாகவே வாழ்ந்துட்டோங்க அப்படின்ற எண்ணமாகவும் இருக்கலாம் அது அரசியல் சார்ந்தவர்கள் அந்த அமைப்பு சார்ந்தவர்கள் சொல்கிறாங்கன்னா அதில் ஒரு லாஜிக் இருக்கிறதா பார்க்குறேன் ஆனால் திரைத்துறையிலிருந்து வருகிற எதிர்ப்பு இருக்குது பார்த்தீங்களா அதெல்லாம் ரொம்ப அபத்தமாக பாருங்க அதில் ஒரு இயக்குனர் வந்து ஒரு தொலைக்காட்சி ஊடகத்தில் இந்த திரைப்படத்தை பற்றி பேசும்போது ஒரு பாடல் பாடி காமிக்கிறார் நீங்கள்லாம் பார்த்துருப்பீங்க ரொம்ப கேவலமாகவும் குரூரமாகவும் பைசன் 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 அது ஒரு அது ஒரு பாய்சன் பாய்சன் அந்த குரலே நாராசமாக இருக்குது அதில் இது வேறு நான் கேட்குறேன் உங்ககிட்ட உண்மையிலே கருத்து இருந்ததுன்னா அவர் ஒரு கருத்தை வச்சுருக்காரு அந்த மீடியாவை ஆர்ட்டாக அவர் எடுத்துகிட்டு வந்து அதன் மூலமாக ஒரு அரசியல் சொல்கிறார் உங்ககிட்ட கருத்து இருந்ததுன்னா நீயும் அதை ஆர்டில் எடுத்துகிட்டு வர அப்படி தானே நீ சட்டப்படணும் அதை விட்டுட்டு ஒருத்தர் ஏன் எழுதுறான் ஏன் எடுக்கிறான்ற கேள்வியை வந்து அவதூறு சொல்லக்கூடாது அவர் சினிமாவின் மூலமாக ஒரு அரசியலை சொல்கிறாருன்னா நீயும் சினிமாவின் மூலமாக பதில் சொல்லு அதுக்கு உங்ககிட்ட திறனி இல்லை அதுக்கு உங்ககிட்ட வழி இல்லை அந்த ஆப்பா உங்களால் பயன்படுத்த முடியலன்னா அவதூறு சொல்லாத கேவலப்படுத்தாத குறை சொல்லாத அதை தான் நான் சொல்லணும்னு நினைக்கிறேன் இந்த இடத்துல அதனால தான் நான் மாறி கூட எந்த விழாவுக்கும் கூட ஏன்னா இதுக்கப்புறம் பைசனுக்காக இன்னொரு விழா நடக்குமான்னு எனக்கு தெரியல எனக்கு தெரியல நான் அங்கே இருப்படாமுன்னு தெரியல அதனால் நான் இங்கே வரணும்னு வந்து உங்ககிட்ட சந்தித்த பேசணும்னு நினச்சேன் ஒரு நல்ல திரைப்படம் என்பது வந்து தனக்கான ஆட்களை சேர்த்துக்கணும் அது எனக்கும் அமைஞ்சிருக்கு ரஞ்சித்துக்கும் அமைஞ்சிருக்கு இன்னும் திரைத்துறையில் மிகப்பெரிய வெற்றிகளை கொடுத்த எல்லா இயக்குநர்களும் அப்படி பைசன் வந்து தன் அமைச்சுக்கிருச்சு அப்படின்னு தான் நான் சொல்லுவேன்னே இது வந்து மாரி என்ற அந்த கேப்டன் வந்து அதுக்கான ஆட்களை சரியாக தான் நான் பார்க்குறேன் இப்போ துருவ அந்த கேரக்டர்லேருந்து எடுத்துகிட்டு இன்னொரு ஆர்டிஸ்ட்டை மைண்டில் வச்சு பார்க்கவே முடியாது அப்பாவை வந்து பசுபதியை தாண்டி வேற ஒருத்தரை பார்க்க முடியல வாத்தியார் கேரக்டருக்கு மதனை தாண்டி வேற ஒருத்தரை பார்க்க முடியல ஒளிப்பதிவுக்கு எழில் இல்லைன்னா யார் சிறப்பாக செஞ்சுருப்பா அப்படின்ற கேள்வி வருது மியூசிக்கு நிவாஸ் இல்லைன்னா வேறு யார் பழைய மியூசிக் டேரக்டரானு இப்படி அது தனக்கான நல்ல திரைப்படம் தனக்கானதை சேர்த்துக்கிறது அப்படின்னு தான் நான் உணர்றேன் நான் பொதுவாக ஒரு நல்ல திரைப்படங்களை பார்க்கும் பொழுது நம்ம பாராட்டுவோம் ஆனால் பாராட்டுகிற எல்லோரோடும் பயணிப்புமா அப்படின்னா அது வாய்ப்பு தான் ஆனால் இந்த படத்தை பார்த்ததுக்கு பின்னாடி எனக்கு ஒரு மூணு பேரோட ஒர்க் பண்ணணும் அப்படின்ற ஆசை வந்துடுச்சு என்னோடய டைரக்ஷனில் வந்து கேமராமேன் எழிலோடையும் மியூசிக் டைரக்டர் நிவாஸோடையும் திலீப் சுப்பர் சேர்ந்து ஒரு படம் பண்ணியிருந்தாங்க என்ன ரொம்ப கம்ஃபர்ட்ஸும் இப்போ திலீப் பேசும்போது இங்கே சொன்னார் அவர் அவர் தான் அந்த டிசைல்லாம் வச்சு அந்த பக்கம் லால்சாவோட தம்பியாக நடிச்சிருந்தது அவரை அடிக்கிற காட்சி அவர் அவர் பைன் மாஸ்டர் அவருக்கு தெரியும்ண்ணா அவர் பல பேரை பார்த்துருப்பார் அவருக்கு அவர் வந்து நின்றுட்டு ஒரு நிறைய மாடி சொன்னார் கட்டை இந்த சார் கட்டை எடுத்து ஏங்க கட்டையை கரெக்டாக வைங்க எந்த கட்டங்கன்னு இல்லை சார் டம்மி தான் சார் இல்லைங்க நீங்கள் சொல்கிறீங்க டேன் பண்ணி நிற்கிறேன் நான் திருப்பி எடுக்கிறது எந்த கட்டைன்னு எனக்கு வைக்கிற இடத்த காட்டுங்க வேறு கட்டை நீங்கள் ஒரிஜினல் கட்டை எடுத்துடுறேன் அல்ல சார் அதெல்லாம் சமாளிச்சிடலாம் சார் இல்லைங்க உங்களுக்கு எதையும் தெரியாது அதனால நல்லா நான் நான் எடுத்து வேகமா பார்த்துக்கலாம் சார் அப்படின்னு டம்மி தான் கரெக்டா டம்மியை நானே எடுத்து வச்சுக்கிட்டேன் அசன்டேரக்டர் கொஞ்சம் சார் டேரக்டருக்கு டென்ஷனாக இருந்தாலும் அசன்டே மாத்தி விட்டுருவாங்க திரும்ப திரும்ப ஒரு கூட பார்த்துக்கிட்டேன் கட்டையை நான் கட்டை கட்டையை எடுத்து அடிச்சா ஷார்ட் நல்லா வந்துருக்கு மாறி சிரிச்சுட்டு மாறிட்டு மாதிரி சொல்றாங்கள சார் எல்லாரையும் பாடா படுத்திட்டா சார் இந்த மாஸ்டர் சார் நான் வந்து திலீப்பே பார்க்குறேன் தான் அப்படியே இருக்காங்க கண்ணு ரேசா கலைஞருக்கு ஆனா என்ன இவ்வளவு பேர் திலீப் நீங்க சொன்னதுனால தான் நான் சொல்றேன் என்னன்னா சொல்லியிருக்கான அப்படியே நிக்கிறாங்க

நான் சொன்னேன் மாறிட்டேன் மாறி எதாக இருந்தாலும் இதுலேயே முடிச்சுருங்க மூணாவதுலாம் போனால் நல்லதுங்க அப்படின்ட்டு அப்படி நடந்தது மாஸ்டரோட அஸ்டண்ட்டு பக்கத்தில் எப்படி பார்க்குறாங்க எல்லோரும் எல்லாருக்குமே ஒரு அந்த ஷார்ட்டு முடிஞ்சிருச்சு திரும்ப மாறி அங்கே அவங்க பாருங்கள் அஸ்டண்ட்டு அப்படி சிக்கலாம் பாருங்க பாருங்கள் பூரா மறைஞ்சி மறைஞ்சு சிரிச்சிட்ருக்கேன் ஏன்னா இந்த படத்தில் நிறைய ஃபைட் சீக்வன்ஸாக இருந்திருக்கு வச்சு செஞ்சிருக்கேன் அப்படின்னு அதனால் ஆனால் அதுக்கு பதிலுக்கு திலீப் என்னை ஒன்று வச்சு பண்ணிட்டாரு அந்த பாம் அது வெடிச்சது இல்லையா என் பக்கத்தில் இப்படி தான் வெடிச்சிச்சு திலீப் பார்த்த வேலை தான் அது ரொம்ப நல்ல கம்ஃபர்ட்டாக பார்த்துக்கிட்டாங்களா நான் அது வெடித்த உடனே திரும்ப உள்ளே வாய்ஸ் எல்லாம் உள்ளே வந்துட்டாங்க ரொம்ப சேவ் பண்ணிட்டாங்க ரொம்ப சந்தோஷம் எழில் கேமராமேனு எழில் ரொம்ப தன்மையாகவும் இதான் நான் இந்த அறிமுக விழாவோட இசைக்குள்ளீட்டு விழாவில் அறிமுக விழாவை நம்ம நடத்தணும் இல்லையா அதில் நான் சொன்னது உங்களுக்கு நினைவு இருக்கும்னு நினைக்கிறேன் நான் சும்மா ஒரு படத்தை பார்த்துட்டு அந்த படத்தில் நடிச்சிருக்கோன்றதுக்காக இந்த வாசிக்கிற பழக்கம்லாம் கிடையாது என் மனதுக்கு தோன்றதை தான் நான் சொல்லுவேன் அப்படி தோன்றதான் சொன்னேன் அன்றைக்கி நான் சொன்னது என் பசுமதி சார் நான் ரசித்தேன் இந்த படத்தில்ன்னு சொன்னேன் இது இன்றைக்கு அதைத்தான் மக்கள் பூரா சொல்கிறாங்க துருவை சொல்லும்போது சொன்னேன் நான் நான் சேதுல பா விக்ரம பார்த்தது கூட அது போலவே ஸ்பாட்டில் பார்த்துருக்கேன் அப்படின்னு சொல்லி அந்த அங்கீகாரம்தான் இன்றைக்கி தமிழ்நாடு முழுக்க கிடைச்சிருக்கு துருவனுக்கு அதனால் நிச்சயமாக துருவனுடைய உழைப்பு வந்து ஈடு செய்ய முடியாதது அவ்வளோ பிரமாதமாக பண்ணியிருக்கேன் துருவது மாற்றுக்கிறது கிடையாது கேமராமேனு அதே தான் நான் மியூசிக் டைரக்டருக்கும் அதே தான் இன்றைக்கி எல்லா இடத்துலையும் நான் இதெல்லாம் நான் சொன்னேன் நான் ஏன்னா இந்த படத்தில் சத்தம் இல்லாமல் இசை இல்லாமல் பார்த்தேன் அப்புறம் இசையோடு பார்த்தேன் நான் இசையோட திரையரங்கில் தான் பார்க்குறேன் ஆனால் அந்த இசை வெளியீட்டு விழாவில் மியூசிக் டைரக்டரோட பர்ஃபார்மன்ஸ் பார்த்து சொன்னேன் நான் இது எல்லாமே வந்து ஒரு பெரிய பில்லராக இந்த படத்துக்கு அமைஞ்சிருக்கு மிகப்பெரிய வாழ்த்துக்கள் அப்புறம் நான் அந்த அந்த விழாவோட சொல்லும்போதும் அப்ராஸ் கம்பெனியை பற்றி நிறைய சொல்லிட்டேன் நான் ரொம்ப சரியாக நடந்துக்கிட்டாங்கன்னு அது நீல புரொடக்ஷன்ஸ் அதிதின்னு எனக்கும் இப்போ தான் தெரியும் நீங்கள் சொல்லணும் அதெல்லாம் சில விஷயங்களை நம்ம அதுக்காக தான் இந்த சொல்லணுன்றதுக்காக தான் அவங்க நீலக்கடையில் சேலையை கட்டிட்டு வந்திருக்காங்கன்னு நினைக்கிறேன் ஏன்னா ரொம்ப பர்ஃபெக்டாக இந்த எனக்கு ஷூட்டிங்கு நான் நம்ம வெளிப்படங்களில் போய் நடிக்கிறோம் இப்போ தான் அது தொடர்ச்சி ஒரு கம்பெனிக்கு போகிறோம் சில கம்பெனியில் சொல்கிற ப்ரோக்ராமுக்கும் அதுக்கும் சம்மந்தமே இருக்காது ஆனால் இந்த கம்பெனியை பொறுத்தவரையில் ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும் என்னை வந்து என்னோடய மேனேஜருக்கு எதாக இருக்கான் அவன் சொல்லுவான் அவனை அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருப்பான் சார் ரொம்ப கரெக்டாக இருக்காங்க சார் ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்காங்க அவங்க எதாக இருந்தாலும் முன்னாலே சொல்லிடுறாங்க இந்த ஃபங்க்ஷன் நடத்துறதே நீங்கள் பார்த்தீங்கன்னாலே தெரியும் இவ்வளவு சிறப்பாக நடத்திருக்காங்க இதை தான் நான் அந்த ஃபங்க்ஷனில் அப்பளாச்சுன்னு சொல்லிவிட்டேன் ஆனால் அந்த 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 கிரெடிட் பூரா போய் சேர வேண்டியது நீலம் புர்டன்ஸு தான் ரஞ்சித்துக்கு தான் போய் சேரணும் ரஞ்சித்துடைய தண்டகாரன்றத்தில் நடிக்கக்கூடிய வாய்ப்பு இருந்து நான் தவற விட்டுட்டு இப்போ நீளம் ப்ரொடக்ஷன்ஸில் பைசனில் வந்து என்ன நான் இணைச்சிக்கிட்டேன் நீளம் ஸ்டுடியோஸ் ஞாபகம் வச்சுக்கிறேன் அப்படியா அப்போ நான் பிரச்சனை சொல்லிடுறேன் நீளம் ப்ரொடக்ஷன்ஸது ரஞ்சித்து மட்டும் தயாரிப்பேன் நீளம் ஸ்டுடியோஸ்ன்றது ரஞ்சித்தும் அஜிதியும் சேர்ந்திருக்கிறது நீங்களும் ஞானம் வச்சுக்கோங்க மறுபடி இந்த திரைப்படத்துக்குள்ளே உள்ளே போகும்போது எனக்கு வந்து யாருமே பரிச்சயம் இல்லை வடசென்னிக்குள்ளே உள்ளே போகும்போதாவது சமுதிரகணி இருந்தால் ஜெகதீஷ் இருந்தார் வெற்றி ஏற்கனவே எனக்கு தெரியும் அல்லது சுப்பிரமணிய சிவா உள்ளே இருந்தால் ஆர்ட் டைரக்டர் ஜாக்கி எல்லாமே என்னோடய டீம் இந்த படத்தில் எனக்கு தெரிஞ்ச ஒரே அளவு ராஜா மட்டும்தான் பாக்கி எல்லாருமே புதுசு எனக்கு யாரையுமே தெரியாது ஆனால் என்னை ரொம்ப நல்லா பார்த்துக்கிட்டாங்க கம்ஃபர்ட்டாக பார்த்துக்கிட்டாங்க நானும் அவங்களோட ரொம்ப கம்ஃபர்ட்டாக இருந்தேன் ரொம்ப ஒப்பந்த சொன்ன தெரியாதுன்னு எப்படி சொல்லணும் இங்கே இருக்கிற யாரையும் ஒப்பந்தத்தில் ஷூட்டிங் ஸ்பாட்டில் அந்த கம்ஃபர்ட் இருந்தது நான் அந்த விழாவில் சொன்னது தான் இந்த திரைப்படத்திற்கு இன்றைக்கு வந்து இங்கே பேசியவர்கள் இன்னும் வெளியில் எல்லாரும் பேசுகிறவங்க திரைப்படத்தில் வந்து அந்த காட்சிக்கு வந்து கைதட்டல் வருது என்னுடைய காட்சிக்கு இன்ட்ரொடக்ஷனில் இருக்குது வசனத்துக்கு இருக்குது அப்படின்னா அது எல்லாமே இயக்குநருடைய சிந்தனை தான் நான் திரும்ப திரும்ப சொல்கிறதா தான் நடிகர் என்றைக்குமே இயக்குநருடைய டூல் தான் அவர் இயக்குநராக மாறிவிட முடியாது அவர் சொல்கிறத வாங்கி உள்வாங்கி நம்ம கொடுக்கறதான் ஒரு நடிகருடைய வேலையாக நான் நினைக்கிறேன் இந்த திரைப்படத்தில் அந்த மேடையில் சொல்கிறது தான் இந்த படத்தின் மூலமாக ஏதாவது ஒரு பேரும் புகழும் கிடச்சதுன்னா அது மாரிசிம்மராஜுக்கு தான் இங்கே நான் அந்த மாரிசிவராஜுக்கிட்ட திரும்பி கொடுத்துட்றேன் நான் நீங்களே லட்சம் அது உங்களுக்கானது ரொம்ப சந்தோஷம் அதை தாண்டி மீடியா அதிகம் நான் வெற்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன் காரணம் ஒரு திரைப்படம் என்பது பொழுதுபோக்கு உள்ள திரைப்படங்கள் இருக்கலாம் அது கருத்து சொல்ற திரைப்படங்களுக்கு பெரு வெற்றி பெறுவது என்பது ரொம்ப குறைவாக தான் நடக்கும் இந்த வெற்றி விழாவை நான் எப்படி பார்க்குறேன்னா தீபாவளிக்கு வந்த இரண்டு படங்களில் ஒரு படம் இதைவிட பெரிய வெற்றி பெற்று பணத்தால் பெரிய வெற்றி பெற்றிருக்கு ஆனால் பைசன் பணத்தாலையும் படைப்பாலேயும் மக்களிடத்துலேயும் ஆதரவு அப்போ அது ரொம்ப ரேர் ஸ்போர்ட்ஸ் மூவி வரைய பார்த்துருப்போம் ஆனால் எல்லா ஸ்போர்ட்ஸ் மூவிலையும் வந்து இது போல் இருக்காது இதுக்குள்ளே வந்து ஒரு வாழ்வியல் இருக்குது அதுக்குள்ளே கொஞ்சம் வயலன்ஸ் இருக்குது எல்லாம் சேர்ந்து ரொம்ப மிக்ஸ்டாக சரி சரிசமமாக மிக்ஸ் பண்ணியிருக்கு அதை யார் அப்படின்னா மாரி செல்வராஜ் என்ற எழுத்தாளர் முடிவு செஞ்சது எழுத்தாளர் முடிவு செஞ்சு அதை இயக்க வந்து அதுக்கு இத்தனை தொழில்நுட்ப கலைஞர்கள் உள்ள சேர்த்து கொண்டு வந்தது அதனால் அது எல்லா படைப்பையும் கொண்டு வந்து உங்கள்கிட்ட கொடுக்கும்போது நீங்கள் அதை சரியாக சேர்த்து இதில் நீங்கள் பத்திரிகையாளர்களும் நான் திரும்ப திரும்ப நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன் எல்லோரும் மிகச் சரியாக அதாவது ஒரு பெருவாரியாக கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க எப்படி பைசலுக்கு மாபெரும் வரவேற்பு இருக்கோ ஒரு பத்து பேர் அதை எதிர்கொடுத்து சொல்லிக்கிட்டே தான் இருக்காங்க அது எல்லா இடத்தையும் நானும் பார்த்துட்டு தான் இருக்கேன் அது எதிர்கருத்து சொல்லணும்னு சொல்லிக்கிட்டே அவங்க இருக்கணும் படைப்பு என்றால் ஒரு படைப்புக்கான எதிர்கருத்து இருக்கணும் ஆனால் எது பெருவாரியாக இருக்குன்னா தொண்ணூறு சதவீதம் மாபெரும் வரவேற்பு இருக்குது அந்த வரவேற்பை மக்களிடத்தில் பொருள்களை சேர்த்து மாபெரும் வெற்றியை கொடுத்த ஊடக நண்பர்களுக்கும் பத்திரிகையாளர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் ரொம்ப நன்றி வணக்கம்